கருங்காலக்குடி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எடுப்போமா எடுப்போமா எடுக்க சொல்லுவா.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறங்குவதற்காக ஈசிஆர் பிரசாத் சார்பாகவும் திருமலை குமரன் சார்பாகவும் மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி இளமநாச்சியம்மன் துணையோடு இளவு மலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு வாசுகி அம்மா துணையோடு அப்பு பிரான்ஸ் கிளப் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
கருங்காலக்குடிக்கு அப்புறம் தானே வாசியம்மனுக்கு
சூர என்னது கரு கருங்காலக்குடி
பழசு.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை
அது சூர சூரக்குளமா என்னமோ இருக்கு, சூரங்குளம்னு நினைக்கிறேன்.
எங்கடா இருக்கியா?
கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டி செந்தில்குமார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருகை வருகை அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை உயர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஏய், உங்க பழசு பண்ணாடா. கருங்காலக்குடிக்கு அப்புறம்டா. இந்த ரெண்டு மாடுடா. இப்ப இப்ப வாழ அதுக்கப்புறம் கருங்காலக்குடி, அதுக்கப்புறம் உங்களுக்குடா. எங்க இருக்க? ஆ, பொம்பளை ஒரு பொம்பளை அடிக்கிறாங்கடா, மூணு பொம்பளை அடிக்கிறாங்க இங்க.
இந்த மாடு பெறலாம்.
மூணு பொம்பளை அடிக்கிறாங்கடா. சிம்பு வாழ்ட்டை தாங்க முடியலடா.
இருபது தம்பிகளா பதினஞ்சு சந்தி லாஸ்ட் வரைக்கும் பார்க்க மாட்டீங்களா?
ஆ சரி சரி, பாரு, பத்தாண்டி வாங்க முடியல.
இண்டிவிஜுவலா காலில் மட்டும் தயவு செய்து வண்டி முடிச்சிடக்கூடாது.
யாருக்கா? டேய், எதுலடா லைவ் போட்டுக்கிட்டு இருக்க?
நல்லாடா நல்லாடா தெரியுது. இதுக்கு மேல என்னடா லைவு வேற.
கையை நல்லா பிடிச்சிருக்க.
முன்னாடி கபடி போய். அப்ப கொஞ்சம் முன்னாடி வாங்க நீங்க.
நான் போறேன் லைவ்.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான வேகத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ காலை. அந்த காலையை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சண்டலகருப்ப துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகரணி பி செந்தில்குமார் அவர்களுக்கு.
என்னை பார்த்தா அத்தனை மணி தான் நினைக்கிறேன்.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையை எப்படி பிடித்த தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி சந்தா கருப்பர் துணையோடு சன்னி வீரர்கள் வீரர்கள் மிக பெருமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பெருமையான போட்டியில் பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றன அஞ்சூர் நாடு ஏனாதி அன்பு அண்ணன் வாடிவாசல் நம்பிக்கை நாயகன் அன்பு அண்ணன் அஜய் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் சார்பாகவும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
எட்டி செல்ல விட
கௌரிப்பட்டி கௌரி தகப்பன் நினைவாக ஒரு எஸ் விஜய் தேவர் அசாரி காணிக்காத உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல எழுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
செல்ல விடு. லைவ் செக் பண்ணிக்கிறேன், நல்லா இருக்கானு.
அவர்களுடைய சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருமை நாயகனா
கட்டுரை வேலையா, ஐயன் வளர்த்த காலையா.
மேலும் சிவகங்கை மாவட்டம் ஆரமாவளி அன்பு அண்ணன் ஆட்டோ சாய் கார்த்திக் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமை அண்ணன் கிங் கார்த்திக் பிரதேஷ் சார்பாக ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்றன இன்ஸ்டாகிராம் புகழ் அன்பு சகோதரர் ராம் யோகா அவர்களை விழாப்படி பெறுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
கிங் சார்பாக ஐந்து முறை நகை வாங்கி தருவாராம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகள் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் விட்டது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகிறதெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கோ,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை வேலையா, கருமையில நாயகனா, ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை பிரபா மற்றும் தமிழ்நாடு காவல்துறை ஜெயமோகன் சார்பாக ஒன்றரை இரண்டு ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயன் வளர்த்த ஒரு காலையா,
ஐயா என்ற ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகள் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வேணியா ஐயன் வளர்த்த காளையா?
அருமை வீர நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகிறவெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறு நாடு மேலமங்கலம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய மாநில செயலாளர் மேலமங்கலம் ஒருங்கிணைந்தர் காமராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பேக்ல விழுந்து போயிடா கேமரால. தூசி கேமரால பேக்ல.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பி செந்தில்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை அயராத பாடுபட்டு வளர்த்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு அண்ணன் கிங் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அன்பு அண்ணன் திரு செல்வம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை பிரமுக தமிழ்நாடு காவல்துறை ஜெயமோகன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
என்னை அப்படியே லைவ் போடு. என்னை அப்படியே லைவ் போடுறா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் பி செந்தில்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஏய், அவர் வாழ ஏறலடா. வாழ எங்க சொல்லு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி பத்து நிமிடம்.
ஒன்பது வீரர்களா?
கடைசி பத்து. அண்ணே வெளியே போய் ஏதாவது உட்காந்துருங்க, தயவு செய்து உட்காரலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகிறவர்களா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் பாளைக்கு
இல்லை வேங்கை காய பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த
காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்திவீரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் நாடுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாதிரி தான் வாழை பிடிச்சி அடிக்கலாம்.
நல்லா ஆள வச்சு அடிச்சாங்க. இங்கிருந்து ஒரு அளவுக்கு வந்துச்சு.